நாங்கள் இன்று கதைக்கப் போவது வரி செலுத்தாமல் தப்பிப்பது எவ்வாறு என்று. கேட்கும் போதே இனிமையாக உள்ளது தானே? எனவே கட்டாயம் இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள். உங்களுக்கு நன்றாக தெரியும், உலகில் எந்த நாடாக இருந்தாலும் சரி, இலங்கையாக இருந்தாலும் சரி, அந்த நாட்டின் அரசாங்கம் பணம் ஈட்டுகின்ற மிக முக்கியமான ஒரு வழிதான் வரி அறவிடுதல். ஆனால் அதை தெரிந்து கொண்டும் ஒரு சிலர் கேட்பார்கள், எவ்வாறு வரி செலுத்தாமல் இருப்பது என்று. முதலாவது விடயம், நீங்கள் இலங்கையராக இருந்து நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல் பணம் சம்பாதிப்பராயின் கட்டாயம் நீங்கள் வரி செலுத்த வேண்டும். இலங்கையின் சட்டத்தின்படி வரி செலுத்தாமல் இருப்பதென்பது ஒரு குற்றம். நீங்கள் வரி செலுத்த தவறினாலோ அல்லது வேண்டுமென்றே வரி செலுத்தாமல் இருந்தாலோ பத்து மில்லியன் வரை அபராதமும் இரண்டு வருட சிறை தண்டனையும் உங்களுக்கு விதிக்கப்படலாம். அதேபோல் நீங்கள் வரி செலுத்தாமல் இருப்பதென்பது வரி செலுத்துகின்ற ஆயிரக்கணக்கான மக்கள் மீது நீங்கள் மறைமுகமாக போடுகின்ற ஒரு சுமையாகவும் அது மாறலாம். ஆகவே உங்களுடைய இந்த சமூக பொறுப்பை தட்டி கழிக்காமல் தயவு செய்து சரியாக வரி செலுத்துவோம்.